Hi, welcome back to Saai 360. Okay, நம்ம யூஎஸ் வந்து லேண்ட் ஆயாச்சு. லேண்ட் ஆகிட்டு எங்கே ஸ்டே பண்ணோம், இது எப்படி புக் பண்ணோம் அப்படின்றத பற்றிலாம் பார்க்கலாம். இந்த ஹோட்டல் பேர் பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ்டெண்டட் ஸ்டே. இது வந்து த்ரூ அவுட் அமெரிக்கா இது வந்து எக்ஸ்டெண்டட் ஸ்டே இருக்கும். இது ஒரு செயின் ஆஃப் ஹோட்டல், ஓகேங்களா. இது இருக்கிறதுல இது வந்து கொஞ்சம் ரீசனபிளாக இருக்கும். ஆக்சுவலி என் ஹஸ்பண்டோட ஆஃபீஸில் தான் வந்து இந்த ஃபெசிலிட்டி அவங்க கொடுத்தாங்க. அவங்க வந்து த்ரூ அவுட் எதில் வேணால் சூஸ் பண்ணிக்கலாம். நாங்கள் வந்து இது வந்து எங்கள் ஃப்ரெண்டு வந்து பக்கத்தில் இருக்கிறதுனால இந்த ஒரு லொக்கேஷனில் இருக்க எக்ஸ்டெண்டட் ஸ்டே சூஸ் பண்ணோம். அண்டு ஓகே, ஹோட்டலோட ரிசப்ஷன் இது தான். அண்ட் இங்கே சுற்றி நிறைய சிசிடிவி கேமராலாம் நிறைய ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. சேஃபாக தான் இருந்துச்சு த்ரூ அவுட் இந்த hotel. And 3 PM check in, 11 PM check outing. இது இந்த ஒன் டேக்கு எவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா $70 சார்ஜ் பண்ணுறாங்க. இங்கேயுமே எங்களுக்கு ஒரு ட்விஸ்ட் நடந்துச்சு. நாங்கள் வந்து இறங்குனோம். முன்னாடியே நாங்கள் வந்து ஊர்லேருந்தே புக் பண்ணிட்டோம். ஹோட்டலெல்லாம் புக் பண்ணாலும் அது வந்து டைமை வந்து எக்ஸீட் ஆகிடுச்சு, கொஞ்சம் டைம் எக்ஸீட் ஆகிடுச்சு. அதனால் வந்து எங்களுக்கு வந்து இல்லை ரூம்ஸ் அவைலபிள் இல்லைன்னு சொல்லிட்டு 1 hour ரெஸ்டிங்கில் போட்டாங்க. அதுக்கப்புறம் தான் ரூம்ஸ் எல்லாம் கொடுத்தாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய இந்த மாதிரி எலக்ட்ரானிக் ஹீட்டர்ஸ் இருக்கும், அங்கங்கே வச்சுருப்பாங்க. Because இங்கே இருக்கிற கோல்டு வந்து நம்மளால் சுத்தமாக வந்து சர்வே பண்ணவே முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப மோசமாக இருக்கும், கையெல்லாம் வரைச்சிக்கிற அளவுக்கு இருக்கும். ஸோ இந்த மாதிரி எலக்ட்ரானிக் ஹீட்டர்ஸ் இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சும்மா ஃப்ளேம் வருது, ஹீட் ப்ரொடியூஸ் பண்ணும். இதனால் என்ன வந்து பெனிஃபிட் அப்படின்னா நார்மலாக நம்ம அந்த டெம்பரேச்சரை வந்து இது பண்ணிக்க முடியும், ஹீட்டாக இருக்கும். பட் என்ன ட்ராபேக்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கண்ணெல்லாம் அந்த கண்ணில் இருக்க ஈரத்தன்மை, கையில் இருக்க ஈரத்தன்மை, த்ரூ அவுட் ஸ்கின் வந்து ரொம்ப ட்ரை ஆகும், நிறைய ஃபேஸ் பண்ணும். இதெல்லாம் வந்து நாங்கள் ப்ரிகாஷனாக வரல. லைக் ஒரு மாய்ஸ்சரைசர், பேசிக் மாய்ஸ்சரைசர்லாம் இதுக்கு சுத்தமாக செட்டே ஆகாது. இப்போ பார்த்தீங்கன்னா வெயில் எவ்வளோ சுல்லுன்னு அடிக்குதுன்னு உங்களுக்கே தெரியும் வீடியோவில். பட் நீங்கள் வெளியே இறங்குனீங்கன்னா ஜாக்கெட்ஸு, ஹெட்டுக்கு கேப்பு, அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லாமல் இறங்க முடியாது. அவ்வளோ குளிர் குளிரும். பார்த்தா ஃபன்னாக இருக்கும், நான் சொல்கிறது நம்புகிற மாதிரி இருக்காது. பட் யூஎஸில் இருக்க பீப்புள் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களால் வந்து ரிலேட் பண்ணிக்க முடியும் இதை கண்டிப்பாக. ஸோ ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக தான் இருந்துச்சு ஃபஸ்ட்டு நாங்கள் அடாப்ட் ஆகிறதுக்கு. இது ஏன் இன்னும் கிறிஸ்மஸ் செட்டப்லேயே இருக்குது அப்படின்னா, இது வந்து நான் சொன்னேன் இல்லைங்களா, இங்கே வந்து ஜான்வரி ஃபெப்ரவரி அந்த சீசனில் நல்ல கோல்டு இருக்கும். அதுக்கப்புறம் அப்புறம் தான் கம்மியாகும். சம்மர் வந்து அது இன்னொரு ஒரு எக்ஸ்ட்ரீம் பீக்கு. அதை நான் உங்களுக்கு வந்து இன்னொரு ஒரு வீடியோவில் சொல்கிறேன். ஓகே, இங்கேயும் வந்து அந்த க்ளீனினஸ்லாம் வந்து நல்லாவே மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. பட் வீக்லி ஒன்ஸ் தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் இங்கவே வந்து ஒரு 21 டேஸ் ஸ்டே பண்ணியிருந்தோம் ஹோட்டல்லையே. கம்பெனி தான் எங்களுக்கு வந்து இது பே பண்ணுச்சு. ஓகே, இங்கே வந்து காம்ப்ளிமெண்ட்ரி பிரேக்ஃபாஸ்ட் டேபிள்னு பார்த்தீங்கன்னா இங்கே தான் வைப்பாங்க காம்ப்ளிமெண்ட்ரி பிரேக்ஃபாஸ்ட்டு. அண்ட் என்ன பிரேக்ஃபாஸ்ட் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் அளவுக்குலாம் இட்லி, பூரி, பொங்கல் அந்த மாதிரியெல்லாம் ஐட்டம்ஸ்லாம் இருக்காது.
நார்மல் பேசிக்கான ஒரு காஃபி டிகாஷன் தனியாக வச்சுருவாங்க. அண்ட் காஃபி க்ரீம் தனியாக வச்சுருவாங்க. அண்ட் சுகர் சாஷெட்ஸ் தனியாக வச்சுருவாங்க. ஸோ இது மூணையும் மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து காஃபி மேக் பண்ணிக்கணும், நம்மளே தான் மேக் பண்ணிக்கணும். அண்ட் ஒரு chocolate muffin and vanilla muffin, அதுக்கப்புறம் ஒரு சின்ன ஓட் மீல் பேக் வச்சுருவாங்க. இந்த ஹோட்டல்லே பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து லாண்ட்ரி ரூமும் சேர்த்தே கொடுத்துட்றாங்க. இங்கே என்ன அப்படின்னா நம்ம இங்கே மோஸ்ட்லி இந்த மாதிரி வெளியிலேருந்து வேலைக்காக வந்திருக்கிறவங்க, அதுக்கப்புறம் வெளியூர்லேருந்து இந்த கான்சர்ட்டு, அதுக்கப்புறம் வந்து நாங்கள் இங்கே ஒரு பீப்புளை மீட் பண்ணியிருந்தோம். ஸோ அவங்கெல்லாம் வந்து சவுத் கொரியாலேருந்து இங்கே வந்து இங்கே கிறிஸ்டின்ஸ் நிறைய அப்படின்றதுனால அந்த அவங்க பாட்டெல்லாம் நிறைய இருக்கும் இல்லையா, அந்த மேக் பண்ணுறதுக்கு இங்கெல்லாம் வந்து நிறைய தங்கியிருந்து பண்ணி தந்துட்டு போகிறாங்க. ஸோ அவங்கெல்லாம் வந்து ரொம்ப த்ரூ அவுட் தங்கிறதுனால இது கொஞ்சம் அஃபோர்டபுளாக இருக்கும். ஸோ அவங்களுக்கு லாண்ட்ரி, அப்புறம் சின்ன ஸ்நாக் ரூமு அந்த மாதிரியெல்லாம் த்ரூ அவுட்டாக வெண்டிங் மிஷின்ஸு அது எல்லாமே ப்ரொவைட் பண்ணியிருந்தாங்க இவங்க. அதனால் இது கொஞ்சம் அஃபோர்டபுளாக இருந்துச்சு. Because இங்கேருந்து நீங்கள் வந்து ஏதாவது வெளியே போகணும் அப்படின்னா கொஞ்சம் டைம் எடுக்கும். அதுவும் இல்லாமல் இங்கே வந்து வின்டர் சீசன்லலாம் வந்து 5 o'clock 6 o'clock வந்து எல்லா கடையும் மூடிடுவாங்க. அதனால் இங்கே இந்த ஸ்நாக் ரூம்லாம் ப்ரொவைட் பண்ணுறது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இங்கே வந்து நம்ம டாலர் வந்து போடணும். ஆனால் நாங்கள் வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்னா ஒரு ஸ்கேனிங் QR code தெரியுது பார்த்தீங்களா, அதில் வந்து ஸ்கேன் பண்ணிக்கிட்டோம். ஸோ அந்த ஆப்லேருந்து நம்ம ரீசார்ஜ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம கிளாத்ஸை போட்டு வாஷர் தனியாக இருக்கும், ட்ரையர் தனியாக இருக்கும். இங்கெல்லாம் வந்து ட்ரையர் கம்பல்சரி, because காயவே காயாது, வீடுங்கள்லேயுமே அப்படி தான். அதை நான் தனியாக உங்களுக்கு காட்டுறேன். ஓகே, நாங்கள் தங்கியிருந்த ரூம் வந்தாச்சு. என்னடா ஃப்ரிட்ஜ் இருக்கே ஃபஸ்ட்டுன்னு பார்க்காதீங்க, because இங்கே அட்டாச்ட் கிச்சன் தந்திருக்கிறாங்க நம்மளுக்கு இந்த ரூம்லேயே. 2 எலக்ட்ரிக் பர்னர்ஸு, ஓகேங்களா. இதில் வந்து சமைக்கிறதுக்குள்ளே நம்ம டயர்ட் ஆகிடுவோம், ஏன்னா அந்த அளவுக்கு ஸ்லோவாக ஹீட் ப்ரொடியூஸ் ஆச்சு. ஸோ இந்த ஹோட்டல் ரூம் வந்து இப்படி தான் இருக்கும். ஒரு ஸ்மால் கிச்சன் மைக்ரோவேவோடு கொடுத்துட்றாங்க with attach fridge, 2 electric burner stove and பக்கத்துலேயே வந்து பேசின். ஸோ நல்லா இருந்துச்சு, காம்பேக்டாக நல்லா இருந்துச்சு. நம்ம வந்து நம்ம ஃபுட்டு சாப்பிட்றதுக்கு, because அந்த காம்ப்ளிமெண்ட்ரி ஃபுட்டு மார்னிங் நாங்கள் சாப்பிட்டு சாப்பிட்டு வெறுத்துட்டோம். ஒரு 3 நாள் ட்ரை பண்ணோம். அதுக்கப்புறம் சும்மா காஃபி குடிக்க மட்டும் போவோம். இங்கே ரூம்லேயே வந்து நாங்கள் டிஃபன் எல்லாம் சாப்பிட்டுட்டு சும்மா டைம் பாஸ் பண்ண கீழே போவோம். அண்ட் இவங்க பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஹோட்டலில் நிறைய ப்ரொவைட் பண்ணுறாங்க. கிச்சன் இருக்கிறதுனால பிளேட்ஸு, பவுல்ஸு, டம்ளர்ஸு, இங்கே இருக்கிற எல்லா பொருளுமே அவங்க கொடுத்தது தான் கைஸ். நாங்கள் வந்து ஆக்சுவலி எடுத்துகிட்டு வந்திருந்தோம். பட் அங்கே ஹோட்டலில் எல்லாத்தையுமே ஓப்பன் பண்ண முடியாது இல்லையா, ஸோ அவங்க பொருளை நாங்கள் நிறைய யூஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அண்ட் ரெஸ்ட் ரூம்லேயுமே பார்த்தீங்க அப்படின்னா ஹேர் ட்ரையர்லேருந்து டிஷ்யூஸு எல்லாமே கொடுத்துருவாங்க. ரொம்ப நீட்டாக இருந்துச்சு.
பாத் டப்லேருந்து எல்லாமே. அண்டு என்ன ஒரு ட்ராபேக் நான் இந்த ரெஸ்ட் ரூமில் பார்த்தேன் அப்படின்னா, எந்த நேரமும் அந்த யூனிட்டோட சவுண்டு கேட்டுகிட்டே இருக்கும். அது நம்மளுக்கு ரொம்ப வியர்டாக இருக்கும். அண்ட் இந்த ப்ரெட் டோஸ்டருமே இவங்களே தான் கொடுக்குறாங்க. காஃபி மிஷினும் கொடுத்துருந்தாங்க, அதை நாங்கள் ரிட்டன் பண்ணிட்டோம் அன்றைக்கி. இது லாஸ்ட் டே நாங்கள் கிளம்புற அன்றைக்கி தான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். ஸோ எல்லாமே சூட்கேஸ் எல்லாமே கீழே போயிடுச்சு. ஸோ அதனால் தெரில. நாங்கள் எடுத்துகிட்டு வந்த சூட்கேஸ் எல்லாமே இந்த ஸ்பேஸில் தான் டம்ப் பண்ணி வச்சுருந்தோம். இந்த அயன் பண்ணுற ஸ்டாண்டு, அயன் பாக்ஸு இது எல்லாமே ப்ரொவைட் பண்ணியிருந்தாங்க. இதுதான் யூனிட்டு. ஹீட்டும் வந்துக்கும், கூலும் வந்துக்கும். ஸோ ஒரு ஃபோனும் கொடுத்துருந்தாங்க, நம்ம வந்து ரிசப்ஷன் கால் பண்ணுற மாதிரி. அண்ட் என்னோடய ரிவ்யூ வந்து இது ஓகே தான், தம்ஸ்அப்பான ஷார்ட் டைம் நீங்கள் தங்குறீங்க, ஒரு ஃபார் அ வைல் யூஎஸ்ஸை சுற்றி பார்க்கணும், எங்கேயாவது இந்த மாதிரி கனடா அந்த மாதிரிலாம் போகிறீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு ஹோட்டல் எடுக்கிறது ரொம்ப அஃபோர்டபுளாக இருக்கும். வெளியே வெயிலை பாருங்கள். ஆனால் இந்த வெயிலை நம்பி நம்ம இறங்க முடியாது. ஜாக்கெட்டெல்லாம் போட்டுட்டு கைக்கு க்ளவுஸ் எல்லாம் போட்டுட்டு தான் போக முடியும். அவ்வளோ குளிரும், காற்று பயங்கரமாக அடிக்கும். ஓகே கைஸ், இந்த வீடியோவை நாங்கள் தங்கியிருந்த வீடியோவை இதோட நான் முடிச்சுக்கிறேன். இனி அடுத்தடுத்தது நாங்கள் என்னென்ன கடைக்கு போகணுன்றதை பற்றிலாம் காட்டுறேன், பார்க்கலாம். Tata, bye.